கணேச சரணம் சரணம் கணேசா. ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி நடக்க போறது. மே மாசம் 1ஆம் தேதி, அதாவது சித்திரை 18, தமிழுக்கு குரோதி வருஷத்திலே சித்திரை மாதம் 18ஆம் நாளும், ஆங்கிலத்திலே 2024ஆம் வருஷம் மே மாசம் 1ஆம் தேதி ஒரு குரு பெயர்ச்சி நடக்க போறது. gurubagavan மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். இது பல்வேறு விதமான மாற்றங்களை கொண்டு வந்து தரும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியில என்ன ஒரு விசேஷம்னா, பொருளாதார நிலைமைகளை தீர்மானிக்கக்கூடியது குரு பெயர்ச்சி தான். தங்கம், வெள்ளி போன்றவற்றுடைய விலையை நிர்ணயம் செய்வது, நம்முடைய அந்நிய செலாவணி விஷயங்கள் எப்படி இருக்கும் என்று நாம் தெரிந்து கொள்வது, ஒருவருடைய பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்குமா, பாதிப்புகளை தருமா, எப்படி நம்முடைய பொருளாதார நடவடிக்கைகளை நம்ம அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது, குடும்பத்து பெரியவர்களுடைய உடல்நிலையை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நம்முடைய நட்பு, திருமணம் ஆகும் காலம், வாழ்க்கையுடைய வசதிகள், உயர்கல்விக்கான யோகம் என்று பல்வேறு விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி அற்புதமான ஒரு குரு பெயர்ச்சி. இதுதான் குரு பெயர்ச்சியுடைய அவசியம். gurubagavan வருஷத்துக்கு ஒரு முறை பயிற்சி அடைகிறார். அதனால்தான் அந்த குரு பெயர்ச்சிக்கு அவ்வளவு மகிமை. சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது பார்த்தீங்கன்னா 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை. ராகு கேதுவுடைய பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை. gurubagavan வருடந்தோறும் பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சிங்கிறது பல மாற்றங்களை வாழ்க்கையில உண்டு பண்றது அப்படிங்கிறதுனால குரு பெயர்ச்சிக்கு ஒரு தனி சிறப்பு. இன்னொரு விஷயம், gurubagavan மேல எல்லாருக்கும் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. ஐயா guru வராரியா, நம்ம வாழ்க்கை சூப்பராயிரும்ல அப்படின்னு ஒரு நம்பிக்கை. குரு பெயர்ச்சிங்கும் போது எல்லாருமே சந்தோஷமா காத்திருக்கக்கூடிய அர்த்தம் அதுதான். இப்போ ஒரு தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கு, குரோதி வருஷம். பேரை கேட்டோன்னு நடுங்கி போறோம்ல நம்ம, என்னையா குரோதிங்கிறான், ஏதாவது குரோதம் வந்துருமா அப்படின்னு பயப்படுறோம் பாருங்க. அப்ப இந்த மாதிரி நேரங்களை நம்மளை காப்பாற்றக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா gurubagavan தான் நம்மளை காப்பாற்றக்கூடிய கடவுள். அவர் மட்டும் நம்ம ஜாதகத்துல நல்லா இருந்து இப்ப கோச்சாரத்திலேயும் ஒரு நல்ல தொடர்பை பெற்றுறாரு வச்சுக்கிடுங்க, அப்ப சூப்பரா இருக்கும். அப்படி என்ன இருக்க போகுது இந்த குரு பெயர்ச்சி 12 ராசிக்காரங்களுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இந்த குரு பெயர்ச்சியில பொதுவாக எல்லோரும் செய்ய வேண்டியது மே மாதம் 1ஆம் தேதி நிறைய தான தர்மம் பண்ணுங்க, பசுக்களுக்கு உணவிடுங்கள், வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவிடுங்கள். அப்படி எல்லா உயிரையும் மதிக்க கத்துக்கோங்க. பண்ணக்கூடிய தான தர்மங்கள் உங்களை காப்பாற்று. குரு பெயர்ச்சியுடைய இன்னொரு காரணம் மிக விசேஷம் கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு திருமணத்துக்கும் இந்த குருபலன் தான் பார்க்கிறோம், புத்திர பாக்கியத்துக்கும் உங்க ஜாதகத்துல குரு பகவானுடைய அனுக்கிரகத்தை தான் பார்க்கிறோம். ஆக gurubagavan ரொம்ப மேன்மையுடையவர். அவர் நமக்கு ஒரு நல்ல நிலைமையில் அமர்ந்துட்டார்னா வாழ்க்கையில எங்கேயோ கொண்டு போயிடுவாரியா. அவர் பார்வைப்பட்டாலே போதும். ஒரு நல்லவங்க பார்வைப்பட்டா ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்படி gurubagavanுடைய பார்வைப்பட்டா நாம ஜெயிச்சிட முடியும். அப்ப நம்ம ராசிக்கு என்னையா பலன் வரப்போகுது? நம்ம ராசியில நிறைய பேர் வந்து கஷ்டமும் பட்டிருக்காங்க, நஷ்டமும் பட்டிருக்காங்க. சில ஜோசியர் சொல்றாங்க லாபமா வாழ்க்கை இருந்திருக்கியா உங்க ராசியில பிறந்தவங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்களே, நான் இன்னும் லாபத்தை பார்க்கலையே, என் வாழ்க்கையில எப்பதான் லாபம் வரும் அப்படின்னு காத்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு எப்படி இருக்க போகுது குரு பயிற்சின்னு சொல்றதா என்னுடைய நோக்கம். நீங்க நல்ல தங்கம் வாங்குவீங்களா? உங்க பொருளாதார மேன்மை அடையுமான்னு எல்லாமே இப்ப தெரிஞ்சிடும் இல்ல, அதுக்காகத்தான் நீங்க காத்திருக்கீங்க. உங்களுக்கு எல்லா விடைகளையும் தரப்போகுது இந்த குரு. துலாம் ராசிக்காரங்க எப்பவுமே நிதானமான ஆட்கள். பிறர் பொருளுக்கு ஆசைப்படுறது இல்லை. உள்ளத்தால் உள்ளலும் தீதே, பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல்லார் பாருங்க வள்ளுவர். அந்த மாதிரி அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுறது இல்லை. ரொம்ப நியாயமா வாழணும்னு நினைக்கிறவங்க நீங்க இல்லையா? நிறைய கோபம் வருது. எதுக்காக கோபம் வருது? நியாயத்துக்காக கோபப்படுவீங்க. கட்டின கணவரா இருக்கட்டும், பெத்த தாய் தகப்பனா இருக்கட்டும், நமக்கு நம்மளை தவறா பேசிடக்கூடாது, மரியாதையா நடத்தணும் அப்படிங்கிற எண்ணம் துளாராசிக்காரங்களுக்கு என்னைக்குமே உண்டு. அது நமக்கு பிறவி குணம். அப்படிப்பட்ட துளாராசிக்காரங்களுக்கு இந்த gurubagavan என்ன பண்றாரு? 6ஆம் இடத்துக்கு அதிபதி, 3 6க்கு அதிபதி 7ஆம் இடத்துல இருந்தார். இவ gurubagavan 8ஆம் இடத்துக்கு போறாரு. மனசுக்குள்ள ஒரு பயம் வருது. பலருக்கு பயந்துகிட்டு கேட்கறாங்க. நம்மள்ட்ட நிறைய பேர் இப்ப வந்து கேட்கறாங்க. ஆன்லைன்ல பாக்குறவங்களும் சரி, நேர வரவங்களும் சரி, இந்த குரு பயிற்சியை பத்தி துளாராசிக்காரங்க நிறைய பேர் கேட்கறாங்க. ஐயா எங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல குரு வருது, நல்லது இல்லைங்கிறாங்களே, எங்களுக்கு எப்படியா இருக்க போகுது இந்த குரு பயிற்சி அப்படின்னு கேட்கறாங்க. நீங்க ஒரு விஷயத்தை நல்லா வச்சுக்கிடணும். gurubagavan 8ஆம் இடத்துல வருது பொதுவா நல்லது இல்லை, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா எல்லா ராசிக்கும் அப்படித்தானா? அதை பார்க்கணும் இல்ல. நீங்க ஒரு மேக்கப் போடுறீங்க, மேக்கப் போட்டு ஒரு அழகுபடுத்திக்கிட்டு வெளியே போனால் பார்க்க நல்லா இருக்கும், எல்லாம் சரிதான். சிலருக்கு மேக்கப் சாதனம் ஒத்துக்கிடாது.
மேக்கப் பொருட்கள் ஒத்துக்கிடாது, ப்ராடக்ட் ஒத்துக்கிடாது. சிலருக்கு ஒத்துக்கிட்டு உடம்புக்கு நல்லா இருக்கும், சிலருக்கு அதுக்கு பின்னால் ஸ்கின் ப்ராப்ளம் வருதுங்கிறாங்க. அப்போ எப்படி எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கா? இல்லையே, ஒருத்தருக்கு ஒத்துக்கிடுது, ஒருத்தருக்கு ஒத்துக்கிடாம போகுது இல்லை. அப்படித்தான் குருவும். உங்க ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு குருன்னு பார்க்கணும்ல. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சி நன்மையை செய்ய போகுது, சூப்பரா இருக்க போறீங்க. என்னையா ப்ரூஃப் அதுக்கு? 8ல குரு வருது, நல்லா இருக்கும் நீங்க மாட்டுக்கு சொல்லிட்டு போறீங்க, அது எப்படியாது அப்படின்னா, ஜோதிடத்துல ஒரு விதி வச்சாங்க, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்ட்டாங்க. உங்க லக்கணத்துக்கு யார் கெட்ட ஆளு பாருங்க, கெட்ட ஸ்தானத்துக்கு அதிபதி பாருங்க, அவர் கெட்டு போனாருன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறாங்கல்ல. உங்களுக்கு யாரு துளாராசிக்கு ஆகாதவர் யாரு? குரு. எதனால் ஆகாதவர்? துளாராசி சுக்கிரனுடைய வீடு. ஏற்கனவே அங்க ஒரு ராஜா இருக்காருல்ல, சுக்கராச்சாரி உட்கார்ந்துருக்காருல்ல, அவர் தானே குரு, அவர் தானே ராஜா. அவர் இன்னொரு ராஜாவை ஒத்துக்கிடுவாரா? 3 6க்கு பகை ஸ்தானங்கள் வச்சுக்கிடுங்க, அதுக்கு அதிபதி தான் குரு. துளாராசிக்காரர்களுக்கு குரு திசையில எவ்வளவு பாடுபடுறாங்க, அப்படி குரு பகவானுடைய திசையில பிறந்தவர்களா பாடுபடுறாங்க பார்க்கிறோம். இப்படி குரு வந்து உள்ளவர், உங்களுக்கு நன்மை தராத குரு இப்போ 8ஆம் இடத்துல போய் உட்கார்றாரு. அப்ப என்ன ஆகுது? ஒரு மைனஸ் இன்னொரு மைனஸ் ஸ்தானத்துல உட்காரும் போது பிளஸ் தானையா உங்களுக்கு? இது நல்ல நேரம் ஆயிருமே. ஸோ துளாராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சி நன்மையை செய்ய போகுது. கெடுதல் நடந்துரும் தந்துருவாருன்னு சொல்றக்கூடிய ஒரு ஆளு நல்லதை தரப்போறாரு. எப்படியாது? gurubagavan வந்து 6ஆம் இடத்துக்கு அதிபதி 8ஆம் இடத்துல உட்கார்றாரு. 6ஆம் இடம் என்ன ஸ்தானம்? ஒரு வேலைக்கு நீங்க போறீங்க, ஆள் அடிமை ஸ்தானம். ஒரு இடத்துல வேலை பார்க்கிறோம், சீர் இல்லாம போய்கிட்டு இருக்கு உங்க வேலை, வச்சிருப்பாங்களா எடுத்துருவாங்களா அப்படி ஒரு கவலை. அந்த வேலையில நீங்க வேலைக்கு போறீங்க, ஆனா சரியா சம்பளம் தர மாட்டேங்கிறாங்க. முக்கியமான வேலையை நீங்க தான் எடுத்து செய்றீங்க. மாசம் ஆச்சுன்னா சரியா சம்பளம் தரதில்லை, இப்ப தருவாங்க அப்ப தருவாங்க அப்படின்னு ஆகுது. வருமானம் இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். வேலை செய்தோம் நமக்கு சம்பளம் தர மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ மேனேஜ்மெண்ட் மாறும். நீங்க எந்த இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த நிர்வாகம் மாறும். இப்போ உங்க சூழ்நிலை என்ன ஆகும்? ஒரு கெட்டது நல்லதா மாறும், நல்லபடியா முறைப்படியா சம்பளம் வர ஆரம்பிக்கும். ஒரு வேலையில இருந்தீங்க, அந்த வேலை சரியில்லாம இருந்துச்சு, இப்ப நல்ல வேலை கிடைக்கும். இதை விட சூப்பரான ஒரு கருத்து இருக்கு. உடம்பு பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கும் துளாராசிக்காரங்களுக்கு.
ஆறாம் இடத்து அதிபதி குரு. பல துளாராசிக்காரங்களுக்கு சுகர் கம்ப்ளைண்ட், இன்னும் பலருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம், வயிறு சம்பந்தமான பிரச்சனை, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். சிலருக்கு ஹார்மோன் ப்ராப்ளம், இப்படி பல ப்ராப்ளம் இருக்கும். இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியாம என்னமோ உடம்புல பிரச்சனை இருக்கியான்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க துளாராசிக்காரங்க. ஆறுக்குரிய குரு எட்டுல உட்காரும் போது சரியான வைத்தியத்தை கொடுத்துரும். அது ஒரு விபரீத ராஜயோகமா மாறுது. ஒரு விபரீதம் இப்ப ராஜயோகமா மாறுது பாருங்க. ஒரு உடம்புல இருக்கக்கூடிய வியாதி வெளிப்பட்டுரும். உனக்கு இன்னும் வியாதி தான்யா அப்படின்னு டாக்டர் சொல்லிடுவாரு. அதுக்கு ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. எல்லா பிரச்சனையும் நிவர்த்தி ஆயிரும். துளாராசிக்காரங்களுக்கு இது நடக்கும் பாருங்க. பண விஷயங்கள்ல உங்களுக்கு இருந்த தடைகள் விலகும். கடன் கொடுத்திருந்தீங்க, அந்த பணம் திரும்பி வராம இருந்துச்சு, இப்ப வர தொடங்கிரும். அதே மாதிரி உங்கள்ட்ட வேலை செய்துட்டு இருந்தவங்க பிரச்சனை பண்ணாங்க, இனி நல்ல வேலை செய்யறவங்க அமைவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு பணம் கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க முடியாம இருந்தவங்களுக்கு சில பேருக்கு பணம் அது உங்களுக்கு நியாயமா உங்க பணத்துக்கு சில பேருக்கு தள்ளுபடி கூட கிடைக்கும். பேங்க்ல கூப்பிட்டு சொல்லுவாங்க, ஐயா கடன் அதிகமா இருக்கு, அசலை கட்டு, இல்லாட்டி இந்த மினிமம் வட்டியோட கட்டு, உனக்கு இவ்வளவு தள்ளுபடி கொடுத்துருக்கேன் அப்படிலாம் துளாராசிக்காரங்களுக்கு இப்ப சொல்லுவாங்க. எவ்வளவு பெரிய முன்னேற்றம் பாருங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து அலைஞ்சு திரிஞ்சு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் இப்ப நல்ல லாபம். இன்னும் ஒரு பக்கம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நல்ல வருமானம் வரும். துளாராசிக்காரர்களுக்கு நல்ல வருமானம், உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும், சபையில ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு கூடுது. குடும்ப வாழ்க்கையில் இருந்த கஷ்டமெல்லாம் விலகி குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம் பெருகுது உங்களுக்கு. துளாராசிக்காரங்களுக்கு இதுதான் நன்மையா இன்னும் கூடிக்கிட்டே போகுது. படிக்கிற மாணவர்கள் படிப்புல என்னென்ன தடை இருந்துச்சோ எல்லா தடையும் விலகுது. படிப்புல ஒரு முன்னேற்றம் கிடைக்குது. ஒரு நெருக்கடி வருது உங்களுக்கு, நெருக்கடியில புடம் போடப்படுறீங்க, படிப்புல முன்னேறுறீங்க. அப்படிப்பட்ட சூழல். நிறைய பேர் ஃபாரினுக்கு போயிட்டு வருவீங்க. துளாராசிக்காரங்களுக்கு ஃபாரின் போயிட்டு வர வாய்ப்பு இப்போ கிடைக்கும். வெளிநாட்டு சுற்றுலாவாவது போயிட்டு வருவீங்க. படிப்புக்கு, வேலை வாய்ப்புக்கு, சுற்றுலா போறதுக்கு அப்படின்னு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் இப்போ கூடி வரப்போகுது. இது ஒரு நல்ல சூழ்நிலையா உங்களுக்கு இருக்கு. இந்த காலகட்டத்துல பிறருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, கேரண்டார் கையெழுத்து போடுறதுல துளாராசிக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. எந்த உறுதிமொழியும் யாருக்கும் ஈஸியா கொடுத்துடாதீங்க. எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள் இன்னும் பலர் நல்ல புகழடைவீங்க. நல்ல பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேருக்கு அவார்டு வாங்குற யோகம் இந்த காலகட்டத்தில் கூடி வரும். புதையல் போல் செல்வம் வருங்கிற காலம் இது. ரொம்ப நல்லா இருப்பீங்க, அருமையா இருக்கு. அப்ப துளாராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலும் முன்னேற்றம் தான். இந்த காலகட்டத்துல எந்த சாமியை கும்பிட்டா நாம நல்லா இருப்போம் அப்படிங்கிறவங்க நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர், நாமக்கல் ஆஞ்சநேயர். அவரை கும்பிடுங்க, எல்லா நன்மையும் நடக்கும். என் அன்பிற்குரியவர்களே, குரு பெயர்ச்சி பலன்களை உங்க ராசிக்கு நான் சொல்லியிருக்கேன். இது மட்டும்தான் பலன்களா இன்னும் இருக்கான்னு கேட்குறீங்க. நிறைய பலன்கள் இருக்கு. நம்ம சேனல்காரங்க ஐயா இவ்வளவு பேசுங்க போதும்னு சொல்றாங்க பாருங்க, அந்த அளவுக்கு பேசிட்டு நான் நிப்பாட்டியிருக்கேன். உங்களுக்கு நான் சொல்றதுக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. உங்க சுய ஜாதகம் பார்த்தா 1000 விஷயங்களை நம்ம அமர்ந்து பேசலாம். பேசுவதற்கு அப்படி பல விஷயங்கள் இருக்கு. எப்படி நீங்க இந்த குரு பெயர்ச்சி காலத்துல வாழணும், எப்படி இருந்தா நீங்க முன்னேறணும், முன்னேற முடியும் அப்படி பல விஷயங்கள். உங்க வாழ்க்கையில என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிடலாம். உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிடலாம். அதுக்கெல்லாம் உங்க சுய ஜாதகம் வேணும். அப்படி உங்களுக்கு உங்க ஜாதக ரீதியா எனக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்யா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். நீங்க தொடர்பு கொள்கிற போது எங்க ஆபீஸ்ல எங்கேஜரா இருக்காங்க, பிஸியா இருக்காங்க அப்படின்னா வாட்ஸ்அப், எங்களுடைய நம்பர் வாட்ஸ்அப்ல வந்து நீங்க உங்க பேர் போட்டுக்கிடுங்க. நீங்க இப்ப எந்த ஊர்ல இருக்கீங்களோ அந்த ஊர் பேரை குறிப்பிடுங்க. எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணுங்கிடுங்க. எங்க ஆபீஸ்ல இருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. சென்னையில நேரடியா சந்திக்கணுங்கிறவங்க டி நகர்லயும் நங்கநல்லூர்லயும் எங்களுடைய ஆபீஸ் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. முறைப்படியான முன்னனுமதி பெற்று நேர்லேயோ அலைபேசி வழியாகவோ எங்கள் ஆலோசனைகளை பெறலாம். ஜாதகம் பார்க்கறது, நியூமராலஜி பார்க்கறது, வாஸ்து பார்க்கணும்னா வாஸ்து பார்ப்பது, இன்னும் சுப முகூர்த்தம் குறிப்பது, திருமண பொருத்தம் பார்க்கறதுன்னு எல்லா வகையான ஜோதிட ஆலோசனைகளுக்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்க வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.